கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் சென்னசந்திரம் கிராமத்தில்பொங்கல் பண்டிகை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு மாபெரும் கன்று விடும் விழாவில் இருநூறு கன்றுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட சிறப்பு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் திருவிழாக்கள் முன்னிட்டு எருது விடும் திருவிழா மற்றும் கன்று விடும் திருவிழா தீவிரமடைந்துள்ளது. அந்த வகையில் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் சென்னசந்திரம் கிராமத்தில்பொங்கல் பண்டிகை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு மாபெரும் கன்று விடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் பர்கூர், மத்தூர், வேப்பனப்பள்ளி, குருநாயனப்பள்ளி, வரட்னப்பள்ளி, கந்திக்குப்பம், திருப்பத்தூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்று விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் எழுபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. இந்த கன்று விடும் விழாவினை ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கன்று விடும் விழாவினை சென்னசந்திரம் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
எட்டு புள்ளி பதினாலு செகண்ட். ஓடிய வேகம் அஞ்சு புள்ளி தொண்ணூத்தஞ்சு செகண்ட். வரலாறு வால்மீகி வரலாறு. ஓடிய வேகம் ஏழு புள்ளி எழுபத்தி நாலு செகண்ட். ஏழு. ஆஹா, நன்று நன்று நன்று. ஓடிய வேகம் ஏழு புள்ளி நன்று நன்று. ஓடிய வேகம் ஏழு புள்ளி நாற்பத்தி ஒன்பது செகண்ட். நன்று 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 நன்று. ஓடிய அறுபது ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது செகண்ட். லெஃப்ட் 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 லெஃப்ட். ஓடிய வேகம்.